ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வார இல்லத்தரசியின், அதாவது என்னுடைய இந்த வார மதிய உணவு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சண்டே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க இல்லையா, குழந்தைங்க, ஹஸ்பண்ட் சொல்லிட்டு ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் மீன், அதாவது ஜீலா மீன் குழம்பு, ஜீலா மீனும் சங்கரா மீனும் கொஞ்சம் பொரித்து ரசம் வச்சு கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து பண்ணியிருக்கோம். மண்டே வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் தான். லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட்க்கும் குழந்தைங்களுக்கும் இதையே லஞ்சும் பேக் பண்ணிக்கிட்டேன். டியூஸ்டே பார்த்திங்கன்னா தக்காளி சோறு. தக்காளி சோறில் வந்து டபுள் பீன்ஸ் வந்து வேக வச்சு போட்டு மிக்ஸ் பண்ணி செய்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. தக்காளி சாப்பாடுக்கு வந்து மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி கிரேவி, அது கூட வந்து நம்ம டபுள் பீன்ஸை வந்து வேக வச்சு உரித்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரைஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா டபுள் பீன்ஸ் தக்காளி சோறு வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து தொட்டுக்க அவிச்ச முட்டை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து டியூஸ்டே சமையல். வெனஸ்டே என்னன்னு சொல்லி பார்க்கலாம். வெனஸ்டேவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒயிட் ரைஸ் மீன் குழம்பு தான் செஞ்சிட்டேன். மீனே வந்து புதன்கிழமை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வரும்னு சொல்லிட்டு மீனே எடுத்து செஞ்சுட்டேன். அதுவுமே ஜீலா ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் ஜீலா மீன் குழம்பே வச்சுட்டேன். வால் தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு மீதியை வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சங்கரா மீனும் ஃப்ரை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கூடவே ரசம். வென்ஸ்டே lunch ரெசிபி இதுதான். தேர்ஸ்டே என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தேர்ஸ்டே வந்து கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்தது. அதனால் வந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போதே பீஃப் ரைஸ் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ பீஃப் ரைஸ் வந்துட்டு தேர்ஸ்டே வந்து என்னுடைய lunch menu. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து chicken biryani, chicken 65, onion raita. Friday வந்து இதுதான் வந்து என்னுடைய lunch menu. காலையிலே செஞ்சுட்டு ஹஸ்பண்ட்க்கும் குழந்தைங்களுக்குமே பேக் பண்ணியாச்சு. ஸோ மதியம் வந்து என்னுடைய lunch இது ஃப்ரைடேக்கு. அதுக்கப்புறம் சாட்டர்டே என்னன்னு சொல்லி பார்க்கலாம். சாட்டர்டே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க. ஹஸ்பண்ட் குழந்தைங்களாம் வீட்டில் இருந்தாங்க. ஸோ மட்டன் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அது கூடவே ஈரலும் கிட்னியும் சேர்த்து வாங்கிக்கிட்டேன். எல்லாம் சேர்த்து கிரேவி மாதிரி வச்சுட்டு ரசம் வந்து வச்சுட்டேன். கூடவே மூளை ஃப்ரையும் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வீக்குக்கான இல்லத்தரசி என்னுடைய lunch menu என்னன்னு சொல்லி பார்த்தீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் நோன்பு வந்துட்டுருக்கு. நோம்புக்கான நிறைய ஸ்பெஷல் வீடியோவும் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye.